வீட்டில் இருந்திருந்தோம்னா காலையில் வெள்ளனே வேலை முடிஞ்சிடும். இப்போ பார்த்தா மணி 9 ஆச்சு.
வீட்டுல இருந்தோம்னாவா வியாபாரத்துக்கு போகணும்னா
என்ன இல்லை இல்லை வேலைக்கு, ஆமாம் வேலைக்கு போனோம்னா வேலை முடிஞ்சிருக்குங்க இன்னும் 8:30க்கே. இன்னைக்கு வீட்டில் இருக்கிறேங்கிறனால ஒரு வேலை முடியலை. இங்கே இருக்க புளிக்குழம்புக்கு நறுக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் போட்டு இன்னைக்கு புளிக்குழம்பு வைக்க போகிறேன். புளிக்குழம்புன்னு ஒரு ஆளுக்கு முகம் வாடி இருக்கும்.
ஏன் இதெல்லாம் பழக்கப்பட்டது தானம்மா, வாடி என்ன போகுது
<laughs> உங்களை கொன்னே பிடுவேன். புளிக்குழம்பு கிட்டத்தட்ட வச்சு ஒரு மாதத்துக்கு மேலே ஆக போகுது நம்ம வீட்டில்.
ஆயிருச்சுமா, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ
உப்புமாவுக்கு ஜீனி வேண்டாம், நாட்டு சக்கரை உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டான்.
ஆ ஆ
வாயில சொல்லிட்டேன். அதுக்கு இங்க கொண்டு வந்து இப்படி 2 கிலோவே அங்க கொட்டுறது.
<laughs> 2 கிலோவா?
நீங்க தானே நல்லா இருக்கு நல்லதுன்னு சொன்னீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்றது?
2 கிலோவாடி கொட்டினேன், சும்மா 1.5 கிலோ கொட்டிருப்பேன். <laughs>
நம்ம சிரிக்க கூடாதுப்பா, சும்மாவே நம்ம சிரிச்சோம்னா டூத் பேஸ்ட் விளம்பரத்துக்கு நிக்கிறீங்கன்னு சொல்றாங்க.
ஏங்க அவங்க சொல்ல சொல்லதாங்க நல்லா சிரிக்கணும். என்னங்க நீங்க வேற.
அப்படியா?
ஆ இல்லை வின்ன நம்ம வாழ்ற வாழ்க்கையை பத்தி.
வாங்க சாப்பிடலாம். நான் ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன். வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு நம்ம வீட்டுல காலையில டிஃபன் என்னன்னு பாத்தீங்கன்னா உப்புமா, நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறேன். டீ ஆகிக்கிட்டு இருக்குது. சின்னவனுக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு, அவன் போயிட்டான். பெரியவன் இன்னும் எந்திரிக்கல. மத்தியானத்துக்கு ஆகிக்கிட்டு இருக்குது. நான் போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வரவான்னு கேட்டேன். இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு எப்படி சண்டே தானே, நாளைக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேங்கிற சொல்றேன். சாதம் வடிச்சிட்டேங்க. பீன்ஸ் பொரியலுங்க நம்ம வீட்டில். கத்திரிக்காய் புளிக்குழம்புங்க. அதான் சேச்சி வீட்டு மரத்தில் முருங்கைக்கீரை வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. சேச்சி ஒரு வாரமாக வந்து பறிச்சுக்க பறிச்சுக்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சேச்சி வீட்டு முருங்கைக்கீரையை பறித்து இன்னைக்கு முருங்கைக்கீரை பொரியல், பீன்ஸ் பொரியல், கத்திரிக்காய் புளிக்குழம்பு, அதில் முட்டை வாங்கிட்டு வந்து வேக போட்டு உள்ளே போட்டுருவோம்.
ஓகே.
அப்போ முட்டை இத்தனையும் மத்தியான சாப்பாட்டுக்கு. காலை சாப்பாட்டுக்கு நம்ம டீயும் ரவை உப்புமா தான். என்ன ரவை உப்புமா கட்டி கட்டியாக இருக்குன்னு சொல்லக்கூடாது. அதை உதிருங்க, தொட்டு பாருங்க. யோ நல்லா உதிரு, யாரு அடிக்கிறா?
ஏ நல்லா இருக்குது.
ஆமாம் உதுக்கணும்.
ஆமா
இவர் உதுக்கிறத பார்த்தாலே கட்டியாக இருக்கும் போல அப்படின்னு நினச்சிடக்கூடாது.
நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு உப்புமா. அது நாட்டு சர்க்கரை காம்பினேஷனுக்கு சூப்பரா தான் இருக்கு.
எனக்கு உப்புமாவே வெறும் இந்த ஜீனி தொட்டெல்லாம் சாப்பிட்றது பிடிக்காதுங்க. வெறும் உப்புமாவை சாப்பிட்றதான் பிடிக்கும். நான் உப்புமா கிண்டுன உடனே சூடாக கொஞ்சோண்டு உப்புமாவும் புரூட்டியும் குடிச்சு முடிச்சிட்டேன். இன்னைக்கு கூழு குடிக்கல. இப்படி கூழு புரு காப்பி தெரிய மாட்டேங்குதுடி தங்கம்.
ப்ரூ டீ இல்ல, ப்ரூ காபி. எது முன்ன பின்ன ஒன்னும் சொல்லக்கூடாது.
அப்புறம் இன்னொன்று எல்லாரும் சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு மட்டும் புருஷன் சாமி கிடையாது, எங்களுக்கு சாமி தான். நான் இல்லைன்னு சொல்லலைங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்க வீட்டுக்கார் தங்கம், சாமி, செல்லம், முத்து எல்லாம் தான். நம்ம கொஞ்சுறதுலையும் நம்ம வாழ்கிற வாழ்க்கையிலும் தான் இருக்குது. அதுதான் நிஜம். அதை மட்டும்தான் நான் சொன்னேன். மற்றபடி நீங்கள்லாம் பார்க்க மாட்டீங்க, நீங்கள் உங்கள் வீட்டுக்காரவங்களை பத்திரமா பார்த்துக்க மாட்டீங்கன்னு நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். எல்லாருமே என்னை விட சூப்பராக பார்த்துப்பீங்க.
அதாவது நீங்க பத்திரமா பாத்துக்க மாட்டீங்கன்னு மென்ஷன் பண்ணி சொல்ல, நான் பத்திரமா பாத்துக்கிறேன்றதான் அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அதுலேயும் நான் கிளியராக சொல்லியிருப்பேன். இல்லை நம்மளை பிடிக்காதவங்க யாராவது ஒன்று ரெண்டு அதை சேர்த்து சொல்லியிருப்பாங்க. பிடிச்சி சொன்னாலும் சரி, பிடிக்காம சொல்லியிருந்தாலும் சரி, உங்களுக்கு தெளிவு ஆகட்டுமேனு இந்த கொஸ்டினை மறுபடியும் நான் ஆன்சர் பண்ணேன். ஓகேங்களா? சரி, நம்ம சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் எடுப்போம்.
ஓகே
முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. இனி இதை நம்ம ரெடி பண்ணுறது தாங்க பெரிய வேலையே. பாக்கி கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சாச்சு. முத்து சாப்பிட்டாங்க, பிரகதி சாப்பிட்டாங்க. சோறு நான் முதல் காமிச்சப்பே உங்களுக்கு வடிச்சிருப்பேன், இந்த நிமுக்கலை அது வாடி இருக்கட்டும். இப்போ நமக்கு முருங்கைக்கீரையை இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு பொரிப்போம். துணி துவைச்சிட்டேன், காய போடணும். முத்து வீடியோ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ இப்போ எடுத்தோம், அதை எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாக. அதனால அதை முடிச்சுட்டு வர்றேன்ருக்காக. அதுக்குள்ளே நம்மளே க்ளீன் பண்ணிடலாம்.
கீரை என்ன ஒரு கல்யாணத்துக்கா இல்ல வீட்டுக்கு தானா கீரை? இவ்வளவு கீரை எங்க பாரு, இவ்வளவு கீரையா?
இதே நம்ம குடும்பத்துக்கும் சேச்சி குடும்பத்துக்கும்.
ம்.
சேச்சிக்கு எடுத்து போட்டு உரிக்க சங்கட்டமாக இருக்கும். அதனால நான் எப்போ உரிச்சாலும் சேச்சிக்கு சேர்த்து உரிச்சிருவேன்.
உரிச்சு மட்டும் கொடுப்பியா இல்ல வச்சே கொடுத்துருவியா?
பொரிச்சு வச்சு கொடுத்துருவேன்.
பொரிச்சே கொடுத்துருவியா?
பொரிச்சு பொரியல் பண்ணி. ஆமாம், உரிக்கிறது ஒரு ஆள், அப்புறம் பொரிக்கிறது ஒரு ஆளுமா.
ம்.
அதனால உரிச்சு பொரியல் பண்ணி நான் கொடுத்துருவேங்க அவங்க ஃபேமிலிக்கும்.
Right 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 right.
அதனால கொஞ்சம் நிறையா தான் பறிப்பேன்.
ம்.
எப்போதுமே முருங்கைக்கீரை பறிக்கும்போது அவங்க மரத்தில் இருந்து தான் பறிப்பேன். பறிச்சா கண்டிப்பாக வச்சு கொடுத்துருவேன்.
மணி 11 மணி ஆச்சு.
ம்.
ம்.
இன்னும் வேலை முடிஞ்ச
இன்னும் வேலை முடியல. இதே வியாபாரத்துக்கு போறதா இருந்தா டபக்கு டபக்கு டபக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு 8:30க்கு வெளில வந்து உட்காந்துக்கிட்டு, முத்த வீடியோ இருக்கா, இல்லை நான் கிளம்பட்டுமா, நான் கிளம்பட்டுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஏங்க அப்ப வந்து தம்பிகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடணுமேனு ஒரு தாட்டு. இன்னைக்கு பெரிய சின்னவனுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட வேண்டாம், ஏன்னா மத்தியானம் இங்கே வந்துருவான். காலை சாப்பாட்டுக்கு உப்புமா சாப்பிட்டாங்க, சின்னவனும் சாப்பிட்டான், பெரியவனும் சாப்பிட்டு போயிட்டான். இப்போ பெரியவன் போல வீட்டில் இருக்கான், சின்னவன் போயிட்டான். முத்து சாப்பிட்டாங்க. இனி மத்தியானத்துக்கு சாதமும் புளிக்குழம்பும் பீன்ஸ் பொரியலும் பண்ணி வச்சிட்டேங்க. முருங்கைக்கீரை ரெடி பண்ணி தானே நம்ம பொரிக்கணும்.
எஸ் எஸ் எஸ்.
இதை பொரிச்சு முடிச்சுட்டு வீட்டை தொடச்சிட்டு நீ காமெடி சொல்லுவாங்க, அந்த காமெடி லென்த்து காமெடிக்கு எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. கதை யோசிச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல. கதை மட்டும் யோசிச்சா பத்தாது, அதுல பேசக்கூடிய வார்த்தைகளையும் யோசிக்கணும்.
எடுக்கணும் எடுக்கணும்.
அதுதான் கொஞ்சம் ரிஸ்க்கு. பேசுற வார்த்தைகள் கொஞ்சமாவது ஈ அப்படி வரணும், அந்த அளவுக்கு யோசிக்கணும்.
ஈ அப்படின்னு வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். அது நம்ம காமெடியில ஈ வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான்.
அப்படி வர்ற அளவுக்கு யோசிக்கணும். அது என்னன்னு தெரியல, யோசிக்கட்டு யோசிச்சு வச்சு எடுப்போம். சாயந்தரம் நேரம் கிடைச்சா லைவ் வேற போகணும். பாப்போம் என்ன.
வியாபாரத்துக்கு கிளம்பு நீ முதல்ல. என்ன வீட்டுல இருந்தாக்க எத்தனை வேலை, வியாபாரத்துக்கு கிளம்பு போயிருவான். பேசாம வியாபாரத்துக்கு போனோமோ, ஒருத்த வீடியோ போட்டோமா, வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கானுங்க.
இப்ப காலையில எந்திரிச்சு சார் என்ன வேலை பார்த்தாருன்னு கேளுங்க.
ம். அதத்தான் சொல்றேன்.
எத்தனை வேலைன்னு சொன்னாங்களே, என்ன வேலை பார்த்தாங்கன்னு கேளுங்க.
இல்ல நீ ஆடு, நீ சொல்ற லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்குது.
லிஸ்ட் எல்லாம் உங்களுக்கு ஒரே லிஸ்ட் தான். காமெடி யோசிக்கிற லிஸ்ட், திருப்பி லைவ்ல கமெண்ட் வாசிக்கிற லிஸ்ட். இந்த லிஸ்ட்னால என்ன உங்களுக்கு பெரிய வேலை? கஷ்டமான வேலையாங்க. அம்புட்டு நமக்கு தான் கஷ்டம். இவங்களுக்கு நீ மத்தியானம் சாப்பாடு போடணும், சாப்பாடு போட்ட தட்டை விலைக்கு கழுவணும், திருப்பி சாயந்தரத்துக்கு ஏதாவது மீனு கீனு டவுனுக்கு போனாங்கன்னா வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதை ரெடி பண்ணணும். இதுதான் நம்ம வேலை. நீங்க அப்புறம் சாயந்தரத்துக்கு கண்டிப்பா நீங்க சமைக்கிறத வீடியோ எடுத்து போடுங்கக்கான்னு சொன்னீங்க. கண்டிப்பா மறுபடியும் ஏன்
இன்னைக்கு போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா இன்னைக்கு அமாவாசை, நீ என்ன சமைச்சிட்டாலும் இந்த காலையில வச்ச குழம்பு தான் வச்சுக்க முடியும். வேற ஆமா.
அமாவாசையோ?
ம்.
அமாவாசைக்கு கீரை எல்லாம் வைக்கலாமா?
தெரியல. நீ முருங்கைக்கீரை வைக்கிற அமாவாசைக்கு வைக்கலாமா என்னெல்லாம் எனக்கு தெரியாதுமா.
அப்படியெல்லாம் நாங்க பார்க்கல. அமாவாசையோ பௌர்ணமியோ சித்திரையோ வைகாசியோ.
அல்ல ஏன்னா இப்பதான் போன் பேசிட்டு உள்ள வந்தேன் எங்க அம்மாட்ட. அப்ப எங்க அம்மா இங்க சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு அமாவாசை, அதனால உங்க அண்ணன் சம்சாரம் இங்க கோயிலுக்கு போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நான் அப்படி நினைச்சேன்.
ஓ,
சரி ஓகே, இன்னைக்கு தான் அமாவாசையோ நமக்கு தெரியலையே அப்படின்னு நினைச்சேன்.
அப்ப இன்னைக்கு கறி மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. சோ இன்னைக்கு நம்ம கறி மீன் வேண்டாம், முட்டை மட்டும் வச்சுக்கோமா. அதுவும் சாப்பிடக்கூடாதோ? என்ன நீ நான் திங்கிறது அது ஒண்ணுதே, அதுவும் சாப்பிடக்கூடாதோ?
ஏம்மா, நான்வெஜ்னா அதுவும் சேர்ந்தது தானம்மா.
சரி, அப்படியோ?
ம்.
சரி விடுங்க, பிள்ளைங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குமேன்னு பாக்குறேன் முட்டை இல்லாம.
எந்த பிள்ளைங்க? வெளியில இருக்கிற பிள்ளைங்களா? அது சரி. அவங்களுக்கு அமாவாசை என்ன பௌர்ணமி என்ன, அவங்க எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கிடலாம்.
அவங்க எப்படி தெரியுமா, ஒரு 5 முட்டையை வாங்கணுங்க, அவிச்சு அப்படியே மொத்தமா நொறுக்கி போட்டு சோத்தோட பிசைஞ்சு கொடுத்தோம் நீங்க அப்படியே சொட்டையா போட்டுருவாங்க. அவங்க என்ன
ம். ரைட் ரைட், சொட்டாம் போட்டுருவாங்க. ரைட். அதோட நெய், ஒரு ஒரு நான்வெஜ் இல்லாட்டி அவங்களுக்கு நெய்யை ஊத்தி, பால் ஊத்தி, தயிர் ஊத்தி, என்னென்ன தேடுவாங்க அவங்களுக்குன்னு.
ஏன் பால் ஊத்தி
பக்கத்து வீட்டுல சேச்சி என்ன குழம்பு வச்சீங்க?
அந்த ஏதாவது பொரிச்சியோட எண்ணெய் இருக்கா அப்படின்லாம் கேட்டு வாங்குவேன். சரி என்ன செய்ய, எப்படி சொல்றது, அதுங்க நம்ம பச்சை பிள்ளைங்க பிறந்த உடனே பிள்ளைங்களுக்கு பார்த்து பார்த்து ஊட்டுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி தானாங்க அதுங்க.
ம்.
பாக்கி பிள்ளைங்க கூட
குறை சொல்லல நான் ஒன்றும் இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி பண்ணணும் தான். என்னன்னா நம்மளை நம்பி வந்த ஜீவன்களுக்கு சரி நம்ம இன்னைக்கு சாயந்தரம் எப்படி நமக்கு சாப்பாடு போட்டுருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தானே இங்க படுத்து கிடக்குங்க.
நான் வேணுக்கணுமே குடுக்காம படுத்து பார்ப்போம் அப்படிங்கிறேன். எல்லாம் சவுண்ட் விடுதுங்க.
ம்.
படுக்கல, லைட் எல்லாம் அமர்த்தினேன் வேணுக்கணுமே. லைட்டை வந்துட்டு நீ சாப்பாடு கொடுக்காம நம்ம போயிடுவோம். பாத்திரத்தை விளக்குனேன் வேணுக்கணுமே, அந்த சோத்தை எடுத்து வச்சுட்டு விளக்குனேன்னா அதுக்கு எல்லாம் அப்படி பார்த்துச்சு, என்ன பாத்திரத்தை
என்ன என்னைக்கும் இல்லாத திருநாளா பாத்திரத்தை விளக்கிட்டு இருக்க, நமக்கு சாப்பாடும் போடல ஒன்றும் போடல.
சாப்பாடை போட்டுட்டு தானே பாத்திரத்தை விளக்குவான்னு அதுகளுக்கு தெரியும்.
அது வரைக்கும் அமைதியா இருந்துச்சுங்க. பாத்திரத்தை விளக்கி போட்ட பாத்திரத்தை எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சுட்டு லைட்டை ஆஃப் பண்ண உடனே கதவு சுரண்ட ஆரம்பிச்சிருச்சுங்க.
அப்ப பெருசு சொல்லுது, குழம்பு எதுக கொதிக்க முடியும், கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு, கொண்டாந்து போடுவா அப்படின்னு பெருசு சொன்ன மாதிரி நாங்க உணர்ந்தோம். அதுக்கப்புறம் உணர்ந்துக்கிட்டோம்.
நாங்களா உணர்ந்துக்கிட்டோம்.
அதுக்கப்புறம் லைட் அமர்த்தின உடனே ஐயோ மறந்துட்டான்னு நினைக்கிற லிஸ்ட்ல புருஷன் நினப்புல அப்படின்ட்டு வந்து கதவை தட்டுதுங்க எல்லாம். அதுக்கப்புறம் போட்டேன், சிரிக்கிற மாதிரி பார்த்துச்சுங்க.
ம்.
ஐயோ ஐயோ
ஐயோ அப்பா, பரவாயில்ல.
தங்கங்க.
கொஞ்சம் வெளிச்சம் குறைஞ்சு போச்சு, கரண்ட் போயிருச்சு போல இருக்குது.
ஆமா, முத்து துணியை காயப்படட்டும். நானும் ஆனா இங்க பாருங்க, இந்த முருங்கைக்கீரைய கொண்டாடி நான் உரிக்கிறேன்னு ஒரு வாயில வருதா?
நானும் போய் துணியை காய போடுறேன், அவங்களும் கீரை கீரையெல்லாம் வைக்கட்டும். எனக்கு அது உரிக்க தெரியாது.
வராது,
பாக்கி உள்ள கீரைனா கூட சரட்டு சரட்டுன்னு அரிஞ்சிட்டு போயிடலாம். இந்த முருங்கை கீரையை அது இப்ப உருகிறதுக்குள்ள போதும் போது நம்ம புருகி போட்டுருவாங்க.
வரவே வராது.
அதுல இருந்து ஏதாச்சும் ஒரு காம்பை எடுத்து கையில வச்சுக்கிட்டு இப்படித்தான் உங்க ஊர்ல உருவாங்களா, இப்படி காம்போட காம்போட தான் போடுவாங்களான்னு நம்ம கிட்ட பேசுவாங்க.
சரி
இதுக்கு நம்ம உருகாம இருந்துட்டோம்னா உருகலைன்ற ஒத்த குறையோட போயிடும்.
சரி சரி, முருங்கைக்கீரை உரிக்க வேண்டாம், சின்ன வெங்காயத்தை உரிக்கிறீங்களா?
அந்த ட்ரெஸ்ஸை யார் அப்புறம் காய போடுவா?
சரி சரி, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
ட்ரெஸ்ஸை காய போட்டு வந்துடுறேன். என்னங்க? சரி,
சரி, நாங்களும் முருங்கைக்கீரையை உரிச்சு பொரியல் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ம், ஓகே
பொரியல் பண்ணிட்டு காமிப்பாங்க என்ன? சரி, நான் போய் துணியை காய போடுறேன். ஓகேவா?
ஓகே. முருங்கைக்கீரை பொரியல் முடிஞ்சிருச்சு.
என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்றேன்னா இங்க வாரு.
ஒரு 3 நாளைக்கு முன்னாடி செடிக்கு பயிர் போட்டாங்க.
இது வந்து பயறு.
பைத்தங்காய் செடி. பயிறு
பயறு போட்டேன், கொஞ்சமாச்சும் முளைச்சிருச்சு.
ஆ
இத்தனை ஏதாச்சும் முளைச்சிருச்சு பாரு, நல்லா முளைச்சிருச்சு பத்தியா?
ஆ ஆ
ஆனா இன்னொன்னு என்னன்னா, இங்க பாரு, இதுலயும் தான் போட்டேன். ஒண்ணுல எது எதுல போட்டேன்னு ஞாபகம் இல்ல.
ஆ
ஒண்ணுல கத்திரிக்காய் போட்டேன், ஒண்ணுல வெண்டைக்காய் போட்டேன், இன்னொன்னுல அந்த கத்திரிக்காவிலே மிச்சம் இருக்கிறத கொஞ்சம் போட்டு வச்சேன்.
ஆ. அதாவது சில இதுக்கு வேகமாக வளரக்கூடிய ஒரு இது இருக்கும், சிலதுக்கு வளர்ச்சி வந்து கம்மியாக ரொம்ப நாள் லேட்டான.
ஆனா இது ஃபுல்லாவே இது ஒண்ணுமே வளரவே இல்லை. இது சடபட சடபடன்னு வளர்ந்துருச்சு. இது ஒண்ணுமே வளரவே இல்லையே. அப்ப சேச்சி என்ன சொன்னாங்கன்னா, இந்த கத்திரிக்காய் செடிலாம் கொஞ்சம் மெதுவா தான் வளர்ந்து வருவாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
வெண்டைக்காய் செடியும் வச்சிருந்தேன், அதையும் காணோம்.
அதெல்லாம் மெல்ல வளரும். இப்படி சங்கடப்படக்கூடாதுன்னு தான் நான் வைக்கிறதில்ல. நமக்கு எது எது வச்சாலும் சும்மா அங்கிட்டு தழைச்சி வர்றது இந்த புதினா இலை.
இது புதினா இலை.
அதெல்லாம் சும்மா போட்டாலே போதுங்க, அப்படியே தழைச்சி வந்துடும். அது மட்டும் நான் யூஸ் செஞ்சுருக்கேன். ஏன்னா அது பிச்சு போட்டாலும் தழைஞ்சு வந்துடும் இங்கே வந்து. அது ஈஸியாக வந்துருச்சு. அதே மாதிரி இந்த செடி பற்றியெல்லாம் முறிவு ஊட்டி இதுவுமே அப்படித்தேன். பிச்சு எரிஞ்சாலும் எரிஞ்ச இடத்துலேருந்து முளைச்சி வந்துருவாங்க.
இது பாத்தீங்களா, இது நான் வச்சது.
ஒரே செடி தான், கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோவுக்கு மேலே பறிச்சிருக்கோம்.
மேல பறிச்சுட்டோம். இது மிளகா. ஆனா இந்த மிளகாவுல கொஞ்சம் கூட காரமே கிடையாதுங்க.
பறிச்சுட்டு அப்படியே எங்கள் முத்து மாதிரி உரைக்கவே உரைக்காத, அடுத்தவங்களை சங்கடப்படுத்தக்கூடாத அளவுக்கு பேசுவாங்க.
<laughs> அப்படின்னு உரைக்கவே உரைக்காதுன்னா என்ன அர்த்தம்?
ஆ அப்படி இல்லடி தங்கம்.
இதுல பாத்தீங்கன்னா இங்க பாரு,
கருவேப்பிலை செடிங்க என்னன்னே தெரியலை.
இது என்னது மேல மேல இதுக்கு ஏதாச்சும் பண்ணணுமான்னு தெரிஞ்சா உறவுகளே சொல்லுங்க. ஏன்னா இங்க இருங்க, அடியில மொத்தம் இப்படி இதாயிருது, பூச்சி வச்ச மாதிரி ஆயிருது. இது மேல வரைய மாட்டேங்குதுன்னு வருஷ கணக்குல ஆகி போச்சு. இது அவ்வளவு சீக்கிரம் மேல வராது போல இருக்கு.
வருஷ கணக்கெல்லாம் ஆகலை, ஒரு 6 மாதம் 7 மாதம் இருக்கும். ஆனால் இருந்தாலும் எப்படி சொல்கிறது, அது வந்து உதிர்ந்துருது, ரெண்டாவது பட்டு பட்டு போயிடுது, என்னன்னு தெரியலை,
திருப்பி வைமா, நம்மள காமிக்க வேண்டாமா, உன்னைய காமிக்கணுமா?
என்னன்னு தெரியலை. அதனால தான் இதுங்கிறது. ஒரு நாள் ரோஸ் செடியை வெட்டி விடுன்னு சொன்னார்.
ஆமா, ரோஸ் செடிய பூத்ததை எல்லாத்தையும் அங்கிட்ட அங்கிட்டு வெட்டி விடு அப்படின்னு சொன்னா இவ்வளவு எல்லாத்தையும் இருங்க, ஒரு ஒரு கொம்பா வச்சிருக்கான்னு பாருங்க, எல்லாத்தையும் வெட்டி விட்டாச்சு.
நல்லா வெட்டி விட்ருக்கேன் பாரு. பூ பூத்ததெல்லாம் தங்கம் அப்படி ஒட்டை வெட்டி விட்டா தான் தங்கம் புது தலை தழைஞ்சு வரும். அதனால தான் ஒட்டை வெட்டி விட்ருக்கேன். என்ன கேட்டால் என்ன வேரோட வெட்டியிருக்கலாம். வேரோடனா அடி வேறு கிடையாது. இந்த ஒத்த குச்சி நீட்டிக்கிட்டு இருக்கு பற்றியலா அவங்க கைக்கிட்ட, அதையும் வெட்டி விட்ருக்கலாம், என்ன வளைஞ்சு வரட்டுமே.
இது
ஆனால் இருந்தாலும் அது இப்போ தானே தளருதுன்னு சொல்லி விட்டுட்டேன். அதே மாதிரி இந்த வருங்க இதையும் நீ பூ பூ பூத்து பூ இல்லடி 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 வெட்டிக்கலாம்.
இது கண்ணை உறுத்திருச்சா, அதை வெட்டணுமா இப்ப போயிட்டு டொப்பு டொப்பு டொப்புன்னு வெட்டி விட்டுறதுக்கு?
இந்த மாதிரி வெட்டி விட்டுறணுங்க. அந்த வருங்க வெட்டி விட்ருக்கேன்
அங்க பாருங்க, அந்த செடி வெட்டி விட்டு இருக்கிறத
பற்றியலா எப்படி வெட்டி விட்ருக்கேன்னு நான் பாருங்களேன். அது ஒரு மாதத்துக்குள்ளே எப்படி தளர்ந்து வந்துடும்னு. அல்ல வின்ன.
சரியா? நான் எப்படி ட்ரெஸ்ஸை மாத்தவா, அந்த பொடியை புடைக்கணும், இல்ல ஒரு வீடியோ எடுக்கணும், ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்.
இப்படி சொல்லிக்கிட்டே உட்காந்து சமாளிங்க என்ன.
நல்ல அவங்க சொல்றதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கணும். அப்ப நம்ம மேல ஒரு பொல்லாப்பு வராது.
ஆ சரி, ஆ சரி வாங்க பாய் சொல்லிடலாம்.
சரி, ஓகேங்க.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல் என்ன ஏதுன்னு பார்த்துருப்பீங்க.
அது பார்த்துருப்பீங்க. ஓகே, போன போகட்டும். ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம், இருந்தாலும் சொல்கிறோம். இந்த ஃபெஞ்சல் புயல் வந்துருச்சு அப்படின்னு சென்னையில் இருக்கவங்களெல்லாம் ரொம்ப ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதிகமான மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. பார்த்து பத்திரமா இருங்க. வெளியில் ஒன்றும் போக வேண்டாம். மழை நேரத்தில் வெளியில் போய் ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு இடத்துல நின்றுக்கிட்டீங்களாக்கும் ஒரு பிரச்சனை ஆகி போயிடும். அதனால் குழந்தைகளையாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் வெளியில் விடாதீங்க. அரசாங்கம் கொடுக்குற, அதாவது அவங்க போடுற ஆர்டர்ஸ் படி நடந்துக்கோங்க. அவங்க நமக்கு உறுதுணையாக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இங்கேயுமே அங்கே உள்ள பாதிப்பு தான் தெரியும். இங்கேயே பார்த்தீங்கன்னா மூடலாக தான் இருக்குது.
இங்கேயே கொஞ்சம் மூடலாக தான் இருக்குது பார்த்தீங்களா? மூடலாக தான் இருக்குது இங்கேயே காலையிலேருந்து. அப்போவே சரி அங்கே கொஞ்சம் அந்த பாதிப்புனால மூடலாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து மழை நேரத்தில் நிறைய வியாதிகள், தொற்று வியாதிகள் இந்த மாதிரி வர்றதும் இருக்குது. அதே மாதிரி நிறையா அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் கொஞ்சம் பத்திரமா இருங்க தயவு செஞ்சு. அதாவது நம்ம கமெண்ட்ல சொன்ன மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி சுனாமியையும் வர்தா புயலே பார்த்தாச்சு, இது ஏமாத்திரம் அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி இருந்தாலும் எந்த இதுவாக இருந்தாலும் நம்மளுடைய பாதுகாப்புக்கு நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறது நல்லது தானே. அதுக்காக நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? மற்றபடி ஒன்றும் இல்லை. சந்தோஷம். யாருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காதுன்னு ஒரு மன தைரியத்தோடு நாங்கள் இருக்கிறோம். ஆண்டவன்ட்டு நாங்களும் வேண்டிக்கிறோம். நீங்களும் மற்றவங்களுக்காக வேண்டிக்கங்க. தமிழ்நாட்டில் இருக்க நம்ம உறவுகள் அனைவரும். ஓகேவா?
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.